இருபத்தி மூன்று கிலோ மீன்.
இருபத்தி மூணு கிலோ மீன் நாற்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு.
அது ஆண் மீன்.
ஆண் மீன். இது பெண் மீன்
பெண் மீன்கள் விலை குறைவு.
கிலோவுக்கு தான் கிலோவுக்கு தான் மீன். இப்போ இல்லாமல் தேங்காயே கிலோவுக்கு தான் விற்கிறாங்க. நீங்கள் கேளுங்க, என்ன கொச்சி மட்டும் இன்னும் வரவே.
இது முந்தி நாங்கள் பார்க்க இப்போதான் இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ ரேட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அளவில் இது முந்நூற்றி அஞ்சு ரூபா கிட்ட தான் போனது இந்த விலை.
மூன்று
ஓ
இல்லை, பெரிய நண்டா இருக்கு.
அஞ்சூறா அஞ்சூறா அறுநூறு அறுநூறு.
மருத்துவ தேவைகளுக்கு பாய்
சரி, அளவுக்கு பாவி மருத்துவ தேவைக்கு பாவிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இன்னும் எங்களுக்கு கன்ஃபார்மாக என்னன்னு தெரியல.
ஆ
சீனாக்காரர் தான் கூடுதலாக எடுக்கிறாங்க.
ஆ எடுக்கிறாங்க.
கூடுதலாக இங்கே வியாபாரி கொழம்புல மற்ற இந்தியா எல்லாம் சீனாவுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி இது.
சீனா அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்தாங்கன்னா Mathagal சந்தைக்கு தான் வந்தாங்க. இங்கே வந்து கூறல் முறையில் வந்து மீன்கள் விற்பனை ஆகிறது. அதான் உங்களுக்கு காட்டிக்கொள்ள வந்தேன். நான் அநேகமாக கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் நினைக்கிறேன். ஏன்டா வந்து நிறைய மீன்கள் போயிட்டு நான் இப்போ வந்து மீன் அதெல்லாம் விலை எடுத்துட்டு தான் இன்று எடுத்து கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், நிறைய மீன்கள் போயிட்டுது. நான் இப்போ இதில் இருக்கிற வீடியோஸில் அதை காட்டிக்கொள்கிறேன். மற்ற வந்து நிறைய பேர் வந்து கதைக்கிறது கொஞ்சம் வெக்கப்படினம். அதால் வந்து சில நேரம் கதைச்சிருந்தால் நான் அதில் உங்களுக்கு போட்டுக்கொள்வேன். மற்றபடி உங்களுக்கு கூறல்கள் போட்டுருவேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு போடுவேன். ஒரு கிலோ மீன் வந்து ஐயாயிரம் ரூபா ஒரு பெண் மீன். அது ஆண் மீன் அதில் பார்க்க விலை கூடவாம். அதில் நான் உங்களுக்கு போட்டுக்கொள்வேன், என்ன வேணும் போட்டுக்கொள்வேன். ஓகே, மற்ற வந்து நிறைய பேர் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மற்ற இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கூறல் முறையில் மீன்கள் வாங்கலாம். ஒன்று ரெண்டு பேர் வந்து சும்மா நார்மலாக மீன்கள் விற்றுக் கொள்றீங்கன்னா அதில் நீங்கள் வேணும்னா வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, வாங்க நாங்கள் காணொலிக்கு போவோம்.
உங்கள் வரவேற்பை பெற்ற இலங்கையின் மிக பெரும் மலிவு விற்பனை கண்காட்சி மீண்டும் யாழ்ப்பாணத்தில். உங்களுக்கு தேவையான உள்ளூர் மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட அனைத்து பாதணிகள் மற்றும் பைகளை மிக குறைவான விலையில் பெற்றுக்கொள்ள இம்மாதம் ஏழாம் திகதி முதல் முப்பதாம் திகதி வரை யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் இம்மிக பெரும் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இவ் அரிய வாய்ப்பை தவறவிடாது அனைவரும் வருகை தாருங்கள்.
ஆ இது ஐயாயிரம் போகும் கிலோ மேலே. ஆண் மீன் விலை கூட. இது பெண் மீன் என்ன? பெண் மீன். நான் கிட்ட காட்டிக்கொள்கிறேன் உங்களை பாருங்க.
இது சின்ன
இ- இதுல மேலே பெருசும் பெருமா?
இருபது இருபது மேற்படாத கிலோ.
இருபது இருபது மேலே பெரும். அப்பா நாங்கள் இதையே நல்லா பெருசாக பார்க்குறோம்.
பத்து கிலோ மட்டும்.
பத்து கிலோ தான் பெருமா?
மூவாயிரம் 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 மூவாயிரத்தி நூறு இருநூறு இருநூறு முந்நூறு நானூறு நானூறு அஞ்சூறு அஞ்சூறு அறுநூறு எழுநூறு எழுநூறு எண்ணூறு எண்ணூறு தொள்ளாயிரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் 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 நாலாயிரம் நாலாயிரம் நூறு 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 நாலாயிரத்தி நூறு நூறு கேளுங்க கேளுங்க. நாலாயிரத்தி நூறு இருநூறு இருநூறு முந்நூறு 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 நானூறு அஞ்சூறு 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 நாலாயிரத்தி அஞ்சூறு அஞ்சூறு அறுநூறு அறுநூறு எழுநூறு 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 நாங்கள் கேட்கி நம்ம எழுநூறு எண்ணூறு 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 எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது.
ஓடுறோம்.
ஆனால் கேட்க நாங்கள் என்னம்மா இது என்ன கேள்வி கேட்குறீங்க நீங்கள்? நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது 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 ஆக்களில் கேட்குறீங்க. எண்ணூற்றி ஐம்பது இப்போ கேட்காமலே கூப்பிடுறோம்.
நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது. இங்கே வந்து ஒரு அண்ணா நிற்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். சொல்லுங்க ஜேசுதாஸ்.
இங்க வந்து பொதுவா என்னென்ன மீன்கள் வரும் அண்ணா?
இங்க ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மீன் வரும்.
ஒவ்வொரு சீசனும் வரும்.
இப்போ மார்கழி தை மார்கழி தையுக்கு அரைக்கொடியான்னு தொழில் செய்வாங்க.
பிரதானமா தை மாசம் முதல்ல. ஆ
அது ரெண்டரை அஞ்சு விலை, ரெண்டரை அஞ்சு விலை, மூணு அஞ்சு விலை. அதை வாழை, கும்பளை, பாறைக்குட்டி அந்த சிறு மீன்கள் வரும்.
ஆ
மாசி என்ற அந்த ஃபேமஸாக ஒரு முரல் ஒன்று பிடிபடுறாரு.
முரல் மாசம் மாதம் ஃபேமஸ்
ஓ மாசி பங்குனி சித்திரை மட்டும் அந்த முரல் சீசன் இருக்கும்.
முரல்.
அதுக்கு பிறகு கொஞ்சம் கால இடைவெளிக்கு அது அந்த ஒரு தொழில் அந்த குறைவாக இருக்கும். அதுக்கு பிறகு இந்த மெயின் ஆய்ப்பதுன்றது இந்த கூரல்ன்றது அது சோளா காத்தெழும்புக்க இந்த மீன் வரும்.
ஆ இது இது எவ்வளோ கிலோ வரைக்கும் போகும்?
இது இப்போ இந்த சீசனுக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி முந்நூறுரூவா போயிருக்கு. இருபத்தி மூணு கிலோ மீன்.
இருபத்தி மூணு கிலோ மீன் நாற்பத்தி நாலு முந்நூறுவா.
அது ஆண் மீன்.
ஆண் மீன். இது பெண் மீன் விலை கூட.
பெண் மீன்கள் விலை குறைவு.
இப்போ உதாரணமா இது வந்து ஒரு பத்து கிலோ நிற்குமா?
பெண் மீன் பத்து கிலோ நிற்கும். இப்போ கொஞ்சம் அந்த டொலர்ஸ் விழுந்ததால இந்த மீன் கொஞ்சம் Market குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
இது இந்த விலைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிலோ போகும்னு நினைக்கிறேன்.
கிலோ ஐயாயிரம் ரூபா வரும். பத்து கிலோ ஒன்று ஐம்பதாயிரம் ரூபா வரும்.
என்ன கூரை இல்லை இது. ஓ இது என்ன கூரை இல்லை, அது அப்படி ஒரு நிலப்பாடு இருக்குமென்னு நினைக்கிறேன்.
கூரையில்
ஏன்னா டொலர்ஸ் விழுந்ததால ஆஹ் இந்த வருஷத்துக்கு இருபது கிலோவுக்கு மேற்பட்ட பெண் மீன் பதினாலாயிரம் ரூபாய் போயிருக்கு.
ஆ பதினாலு.
மற்ற ஆண் மீன் இருபது கிலோவுக்கு மேற்பட்டது நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் போயிருக்கு. அதுக்கு பிறகு சிங்கியல் அப்படின்னு சொல்லி இந்த தொழில்கள் வரும். நண்டு விலை இப்போ ஒரு இது குறைச்சாண்டா இல்லை, இந்த சீசன் முடிஞ்ச பிறகு சில பேர் நண்டு வேலை செய்வாங்க.
நண்டு நண்டெல்லாம் நான் பார்த்தேன்னா நல்ல பெரிய நண்டுகள் வரும். நண்டு
அதாவது வந்து வெள்ளை நண்டு சொல்றது, அது எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அது இப்போ ஆயிரத்தி எண்ணூறு ஓ இருநூறு கிராமுக்கு மேற்பட்டது ஆயிரத்தி எண்ணூறுரூவா போகுது ஒரு கிலோ.
அது என்ன விலை வரும்? அப்போ பெரிய நண்டு ஆயிரத்தி எண்ணூறுரூவா. ஆ ஒரு கிலோ. ஆ
அது ரெண்டு நம்பர் டூ ஒன்று சொல்லுவாங்க. அது ஆயிரத்தி இருநூறுவா போகுது.
ஆயிரத்தி எண்ணூறுவா.
அது வந்து நூற்றி ஐம்பது கிராமுக்கு நூறு கிராமுக்கு விடப்பட்டது. அதுக்கு கீழே ஆயிரம் ரூபா எண்ணூறுரூவாண்டு அது பல மாதிரி போகும். சில பேர் அதை கரைக்கு கொடுத்துருவாங்க. மற்ற சூட விலை தொழில்கள் செய்வாங்க. அது வியாபாரி மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, குழம்புக்கு ஏற்றுறாங்க. அது நாளுக்கு நாள் அங்கத்த மார்க்கெட்டை பார்த்து விலை குறையும் கூடும். மற்ற சிறு தொழில்கள் செய்கிறாங்க. அது பல மாதிரியும் வரும். மீன்கள் எல்லா மீனும் வரும்.
ஆ
இல்லை பெரிய நண்டு இருக்கு.
அஞ்சூறா அஞ்சூறா அறுநூறு அறுநூறு அறுநூத்தி ஐம்பது எழுநூறு ஆயிரம் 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 ஆயிரம்.
மீன் மீன் இது மீன் விலை தான் சொல்லினோம்.
எடா தம்பி.
ஒரு ஆள் தான் கேட்குறாரோ?
இல்லை, அங்கால இருக்கு.
ம்.
நாலாயிரத்தி முந்நூறு. கூட இங்க வந்து கூறல் முறையில தான் நடக்கும் என்ன மீன் வியாபாரம்?
ஓ, கூறல் முறை. அதாவது வந்து சில மீன்கள் நிர்வகிக்க கொடுப்பாங்க, சில பேர் அப்படியே கூறி கொடுப்பாங்க.
நிர்வாகி. ஆ
இப்போ திருக்கி எழுதுகள் எல்லாம் நிர்வகிக்க கூறுவாங்க. மற்ற பாரி எழுதல் வந்த பெரிய மீன்கள் வந்தால் நிர்வகிக்க கூறுவாங்க. மற்றது சில்லறை மீன் சின்ன மீன்கள் எல்லாத்தையும். அது சில மீன்கள் இப்போ இவ்வளோ மீன் கூடுதலாக வந்தோன்னா நிர்வகிக்க எடுப்பாங்க.
நிர்வாகி.
இப்போ கொஞ்சம் மீன் வந்தேன்டா அப்படியே போட்டு கூறுவாங்க.
இப்போ வந்து இங்க எப்போ இப்போ நடக்கும் சந்தை? இந்த சந்தை வெள்ளிக்கிழமையில இருக்குமா?
சந்தை ஒவ்வொரு நாளும் இருக்கும், வெள்ளிக்கிழமையிலையும் இருக்கும். இங்கே கிறிஸ்டியன் இந்து எல்லாம் இருக்கிறாங்க.
ஆ
அதால வெள்ளிக்கிழமையில இந்துவாக்கள் போகிறது குறைவு, ஞாயிற்றுக்கிழமையில கிறிஸ்டியன் ஆக்கள் போகிறது குறைவு.
ஆ ஓகே.
அதால அந்த ரெண்டு நாளும் கொஞ்சம் Market குறைவாக இருக்கும்.
ரெண்டு நாளும் கொஞ்சம் குறைவா இருக்கும் Market. ஓகே. இப்போ வாங்க வர்றாங்க நிறைய பேர் வந்து வந்து மீன் பிடி குறைவா இருக்கு.
ஓ வரும். வெள்ளியும் ஞாயிறும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ கொஞ்சம் அந்த பெருந்தொழில் செய்ய சின்ன மீன் வர்றது குறைவா இருக்கும். இதுக்கு தானே மெயினாக போவாங்க.
ஓ
அப்போ அவங்க ஒன்றும் இல்லாட்டும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க.
என்ன இப்போ சின்னன் பிடிக்கிறேன் பார்க்க அது எனக்கு எல்லாம் இருக்கு.
ஓ அதுதான் அதுதான் வருமானம் கூட்டுறதுக்காக இந்த தொழில் தொடங்கி சேர்ந்தா சிறு தொழில்கள் கொஞ்சம் குறைவா இருக்கும்.
இது இப்போ ஆழ்கடலுக்கு போய் பிடிக்கணுமா என்ன மாதிரி?
ஓ இந்த அது ஆழ்கடல்லையும் வரும். இப்போ காற்று கொஞ்சம் கூட கூட கொஞ்சம் உள்ளேயும் வரும்.
ஆ காத்து சீசனுக்கு கரை ஒதுங்கும் என்ன?
ஓ இப்போ காற்று கூடுதலாக இருந்ததுன்னா சில அது அப்படியே வளைஞ்சோண்டு வர அந்த சீசன் மட்டும் அப்படியே போக்குல போகிற மீன் எங்கே படுதோ அங்கே ஓடுவாங்க.
ஓ
இப்போ ஒரு ஆளுக்கு கரையை கிடந்தா அடுத்த நாள் கரையை எல்லாரும் போவாங்க.
ஆ
தூரத்துல இருந்தா தூரத்துக்கு போவாங்க. அப்படித்தானே அந்த மீன் எங்கே படுதோ அதுக்கு தக்க மாதிரி
காத்து சீசனுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் மீன் பிடிக்கிறது
பிரச்சனை இல்லை. எங்களுக்கு அந்த ஆகலும் காற்று ஓராண்டா தான் பிரச்சனை. மற்றபடி தொழில் செய்து கொண்டே இருப்பாங்க.
அப்படின்னா அறிவிப்பின என்ன போகணும்.
அறிவிச்சாலும் இங்கே சில பேர் அந்த தொழில்கள் நடந்தேன்னா தெரியும் தானே ஓரளவுக்கு.
அந்த அண்ணன் செய்யறானே அண்ணன் வருமானம் இருக்கு.
என்ன முந்தி இதே அறிவிக்கிறேன் இல்லை, இந்த காற்று சூழலை பற்றி அறிவிக்கிறேன் இல்லை. அதனால டெய்லி போவாங்க. இப்போ சும்மா எத்தனை மீட்டர் வேகத்துல காற்று போகுதுன்னு எல்லாம் தெரியும். அப்போ அவங்கள அதை கணியம் பண்ணி போவாங்க.
ஆ
ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி அந்த முடியும். எத்தனை கணினங்கள் அது நல்லா கிடக்குகள் கணினங்கள் இதை கேளுங்க. கிலோ நானூறு கூறு கேளுங்க. அப்போ கிலோ நானூறு கூறு கிலோவுக்கு தான் கிலோவுக்கு தான் மீன்.
கிலோ நானூறு.
இப்போ இல்லாமல் தேங்காயே கிலோவுக்கு தான் விற்கிறாங்க. நீங்கள் கேளுங்க. என்ன கொச்சி மட்டும் இன்னும் வரவே இல்லை. நானூறு கூறு கேளு. அது கடையில் கொடுத்து ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா.
எல்லாரும் போடணும்.
அடே, இதை பார்க்க அந்த கேட்ஃபிஷ் மீச மாதிரி இருக்கு.
கிளறு மீன் தானே? கிளறு மீன். ஆ, கிளறு மீன்
ஒருத்தரும் இல்லையே, பெருசல்லோ.
எல்லாரும் போடணும். இங்கால வந்து மீன் வியாபாரிகள் குறைவேண்ணே.
ம்.
இந்த கூறல் முறையில் தான் கூட இருப்பேன். அந்த ரெண்டு மூணு பேர் வாங்கி விற்று கொண்டிருக்கிறோம் இதில் வச்சு.
நீ அதை பூந்து பூந்து பார்க்குற மீன் உயிரோட அது வெள்ளை கலர் மீன். அது மீன் உயிரோட பஞ்ச சோப்பு கலர் மாற பூ நானூறுரூவா உயிரோடு கிலோ நானூறுரூவா.
எத்தனை கிலோ வரும்? அஞ்சு
அது வரும்.
ரெண்டாயிரம் ரூபா அடுக்காடா.
ஒத்தரம் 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 வாங்கலை. அது டேஸ்ட்டுகளை பொறுத்து இருக்குல்ல, எங்களுக்கு தெரியாது டேஸ்ட்டுகள். இப்போ வழியில் ஆட்கள் வாங்கணும், வாங்கணும் வாங்கணும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. அதால தான் இந்த எல்லாரும் போட்டணும். இப்போ இந்த மீன் இப்போ கூறல்ல போகுமா? நீ வந்து வாங்கினா?
போய் இப்போ எட்டரைக்கு வருவாங்க. ஒரு மூன்று வியாபாரி மாதிரி இங்கே வராங்க.
ஆ, ஓகே. இது வாங்குறதுக்கு கண்டியா? ஆ
ஓ, அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. உள்ளே இருக்கிற நெட்டியை மட்டும் எடுப்பாங்க ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு.
ஆ ஓகே.
மற்றதை இப்போ வியாபாரி மாதிரி மீனை நிறுத்த கொடுத்துருவாங்க. ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நிறுத்த கொடுத்துருவாங்க.
ஆ, அப்படி ஒருத்தர் வாங்காட்டிக்கு இது என்ன செய்யுது?
இது வாங்க அனுப்பிவிடுவாங்க எப்படியும்.
அனுப்பிடுவாங்க.
ஓ, இப்போ கூலர் வரும், ஏற்றிட்டு போடுவாங்க, கருவாடுகளுக்கு எடுப்பாங்க.
ஆ, ஏற்றி அனுப்பி கருவாடு.
இது
இது நல்ல பெரிய கருவாடும் வரும். என்ன வெட்டி காய்ப்பட்டு
ஓமாம் ஆமாம். இது முந்தி நாங்கள் பார்க்க இப்போ இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ ரேட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அளவில் இது முந்நூற்றி அஞ்சு ரூபா கிட்ட தான் போனது இந்த விலை.
முன்னூற்றி
ஓ, எனக்கு ஒருக்கா இருந்தது இருபத்தேழு மீன் இருந்தது, இருநூற்றி ஐம்பது ரூபா அப்படி தான் கொடுத்தேன்னா.
ஆ
அப்போ அந்த நெட்டிகள் விவரம் ஒரு தடவை எடுக்கிறேன்.
எடுக்கு
முந்தி இது கூடுதலாக கரவழியில எல்லாம் படம், அதாவது வந்து மார்கழி கிளி எல்லாம் இது வழியில படம், இந்த கரையா வளவடை கேட்க படம்.
படுமா?
அப்போ இது கருவாட்டு மீனான்னு சொல்லி ஒருத்தர். இப்போ அந்த நெட்டி எக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ண பண்ணதான் உள்ள இருக்கு.
நெட்டி என்ன சொல்லுங்க. அந்த முட்டை.
இல்லை இல்லை, உள்ளே ஒரு வெள்ளையா இருக்கும் அந்த பாலம் மாதிரி.
ஆ,
அதுக்கிட்ட சின பிடிச்சதுன்னு சொன்னா தான் அந்த பெண் மீன்ன்றவாங்க, இல்லாட்டி ஆண் மீன்.
பெண் மீனா?
அது ஒரு என்ன சொல்றது, இப்போ மாட்டில சவ்வு இருக்குமல்ல, அதே மாதிரி அந்த இப்படியே இருக்கு.
ஓ, ஆ, அதை வெளிநாட்டுக்கு ஏத்துறது.
அது இல்லை அந்த நிறா பார்ப்பாங்க. அதுல சில வேளை இப்போ இருபது கிலோ மீன் சொன்னா ஒரு அந்த ஆக கூடுனது அஞ்சூறு ரூபா நெட்டி இருக்கு.
ஆ, நெட்டி இருக்குமா?
அஞ்சூறு அஞ்சூற்றி ஐம்பது ரூபா நெட்டி.
அது என்னது பாய்க்கிற?
அது ஆப்ரேஷன் இதுகளுக்கு பாவிக்கிறாங்க, சர்ஜரி இதுகளுக்கு பாவி மருத்துவ தேவைக்கு பாவிக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆ, ஓகே. மருத்துவ தேவைகளுக்கு பாய்க்கிற.
இன்னும் எங்களுக்கு கன்ஃபார்மாக என்னன்னு தெரியல.
ஆ
சீனாக்காரர் தான் கூடுதலாக எடுக்கிறாங்க.
ஆ, எடுக்கிறாங்க.
கூடுதலாக இங்கே வியாபாரி கொழம்புல மற்ற இந்தியா எல்லாம் சீனாவுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி இது.
சீனா இது ஓகே.
அந்த கன்ஃபார்மாக சொல்லல தானே எங்களுக்கு என்ன செய்கிறாங்களேன்னு.
சொல்ல ஒரு மொத்தமா ஒரு இதா சொல்றேன்.
ஓமாம்,
எழுமா எந்த மாட்டுல. நன்றி. okay okay.
Okay, thank you.
இது என்ன மீன் என்ன?
அது வேற அப்படியே வேண்டி அது நூறுரூவா கூட கொடு.
வேற என்ன விலை?
அப்போ போ.
என்ன விலைண்ணா?
ஆயிரத்தி முந்நூறு.
இந்த கனவை
கனவா அறுநூறு.
என்ன கனவை அது?
அது ஓட்டு கனவா.
ஓட்டு கனவை. எங்க இந்த மீன்
இதான் போல மீன் அங்கால பாரு. இது கோவில், இது ஓரா.
இதெல்லாம் என்ன விலை வரும்?
இது என்ன வைக்கணும் எங்களுக்கு மிக தெரியுமே.
இது என்ன மீன் அண்ணா?
அது பாரு.
இது என்ன விலை வரும்?
இது அறுநூறு.
அறுநூறு. ஆ ஓகே. அப்படி அங்கால அந்த பெரிய மீன்கள் இருக்கு, அதுல என்ன விலை?
இது தலை மீன், இது கிழறு, இது இருக்க.
இது என்ன மீன் பெருசு?
கெழுறு.
கிளறு. ஆ ஓகே. திருக்க என்ன விலை வரும்?
அது இருக்க விலை தானுங்க. இதுக்கு இப்போ.
பெருசு என்ன? நல்ல பெருசு என்ன? நீங்கள பார்த்தீங்கன்னா அந்த இதுகள் எல்லாம் கடல் தொழிலை போட்டு வந்து விளையாதுகள் எல்லாம் ஒதுக்கி கொண்டிருக்கணும் பாருங்க. அங்காளி பக்கம் எல்லாம் விளையாதுகளை ஒதுக்கி கொண்டிருக்கணும். இதில் தான் அங்கே போய் கேட்டிருந்தாங்க, ரெண்டு இடத்துல கேட்டிருந்தாங்க. கதைக்க வைக்கப்பட்டு கொண்டிருந்தவை. இந்த இங்காலையும் பார்த்தீங்கன்னா இங்காலையும் பாருங்க, விளையாதுகளை ஒதுக்கி கொண்டிருக்கணும் எல்லாரும். பாருங்களா, எனக்கு ரெண்டு எல்லாம் வேலைகள் எல்லாம் நீட் பண்ணி நாளை தொழிலுக்கு போகணும். அதில் வந்து இன்றைக்கு எல்லாம் நீட் பண்ணி தண்ணி கொண்டிருக்கிறேன். நிறைய படகுகள் நிற்கிது எக்கச்சக்கமா. இங்கே தான் அந்த இது நடக்குது என்ன, படகோட்ட போட்டி நடக்கிறது.
படகு
அதாவது வந்து எப்போ நடக்கிறாங்கன்னா அந்த ஹெவி நடந்த அப்புறம் தானே Mathagal ஸ்டேஜ் இந்த ஹெவி நடந்த அப்புறம் அங்கே அதில் தொங்கல்ல வந்து ஹெவி ஸ்டேஜ் இருக்குது.
ஓ ஹெவியா இருக்கு.
இங்கே அப்படியே படகோட்ட போட்டி நடக்கிறது. Mathagal கடலை எங்கே ஆடிக்கொள்கிறேன் பாருங்க. கூட எங்கால ஃபுல்லாக வந்து நிறைய படகு ரெண்டு பக்கம் நிற்கிது. மற்ற இங்கே இதான் சந்தை. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த கூறல் சந்தை. அந்த சந்தையை உங்களுக்கு காட்டிக்கொள்கிற மாதிரியா இந்த சந்தையில தான் கூட இது விற்பனை நடக்கிறது, கூறல் விற்பனை நடக்கிறது. பெரிய அளவில் இல்லை, ஓரளவு ஏன்னா ஆளு மட்டும் பெரிய அளவில் இல்லை, ஓரளவுக்கு.
கல்லுண்டா மாதிரி வராது காக்கதி.
ம் கல்லுண்டா காக்க சேவல் சாவல் கட்டு சந்தை மாதிரி வராது.
என்ன செய்யற? தோல் உரிச்சு கொடுக்குறாரு.
என்ன மீன் அது? வண்டி கிளாத்தி. என்ன விலை வரும் கிலோ? ஆ சமையல குழம்புல நார்மலாக பாய்க்கிற.
ஒன்று ரெண்டு கொடுக்குறாங்க.
ஆ
இது மீன் நல்லா இருக்குன்னா தோல் இருக்கிறதுக்கு ஒரு மீன்
ஆடா தோல் நல்ல மொத்த
ஆ ஒரு நீட்டா உரிக்கிறார்.
இந்த market இல்லை, சில பேர் விரும்பி சாப்பிடுறாங்க.
மொத்த தோல் என்ன? ஆ ஓகே.
நான் இன்னொரு கிழமைக்கு சாப்பிட்டது இல்லை.
ஆ
அதான் நல்லான்னு சொல்றாங்க.
ஆ அண்ணா யோசிக்கிறார் என்ன செய்கிறாங்களான்னு.
இல்லை அப்படியே உரிக்கிறாரு தோல். இந்த பிள்ளையில
ஓகே, நாங்கள் பார்த்துட்டோம். ஒரு அண்ணாட்டை கதைச்சிருந்தாங்க, என்ன தேவையான விஷயங்கள் பல கதைச்சிருந்தாங்க.
ம்.
என்ன இருந்தது மாதம் இப்போ வந்து நீ முதல் தரம்
இல்ல, முதல்ல இருக்க வந்தனா நான் மீன் வண்டியில.
முரல் மீன் வாங்க நாங்கள் வந்து நாங்கள் அது இரவு வந்து நாங்கள், இது பகல் வந்து நாங்கள்.
ஆ, அப்பயோ அது இரவு, இது பகல். ம்.
கூறல் சந்தை தான். ஆனால் டப்பண்டு முடிஞ்சு.
ம்.
இப்போ எத்தனை மணி? எட்டரை இருக்கு வேணே, எட்டு பத்து நாலு.
எட்டு இருபத்தி நாலு. ம்.
நீங்கள் வெளில வரணும், வெளில வந்தால் தான் மீன் வாங்கலாம். ஆனால் லேட்டாக வந்தால் ஏழு மணி ஆறரைக்கு வந்தாலே ஓகே இருக்கும்.
ஒரு ஏழு மணிக்கு வந்துடும்.
ஆறரை அப்படி வந்தாலே ஓகே இருக்கும்.
ம்.
டப்புன்னு முடிஞ்சிடும். ஓகே, நீங்கள் உங்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.